தன் கிராமத்திற்கான குரல், தன்னை ஒத்த மாணவ மாணவிகள் 29 பேருடைய குரலாகவும் அவருடைய குரல் அன்றைக்கு ஒலித்தது. எங்கெல்லாம் இது போன்று ஒரு தனித்த குரல் ஒலித்தால் கூட அந்த குரலுக்கு செவிசாய்த்து அதற்கான நடவடிக்கை எடுப்பவர்தான் இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கின்ற மாண்புமிகு திராவிட மாடல் முதல்வர் அவர்கள். அவர் செல்லுகிற இடமெல்லாம் அவரை நோக்கி மக்கள் வந்து மனு கொடுப்பதையும் அவற்றை அவர் கனிவோடு வாங்குவதையும் நாம் கவனித்து வருகிறோம் தொடர்ந்து. அந்த வகையில்தான் எங்கோ ஒரு தொலைக்காட்சியில் ஒரு இசை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தர்ஷினி குரல் கொடுத்திருந்தாலும் அந்த குரல் அவர் காதை எட்டிய காரணத்தினால் இன்றைக்கு தர்ஷினிக்கு மாத்திரமல்ல, இந்த கிராமத்து மாணவ மாணவிகளுடைய கல்விக்கு ஒரு மிகப்பெரிய உதவியாக இந்த பேருந்து வசதி செய்து தரப்பட்டிருக்கின்றது. இந்த கிராமத்து மாணவ மாணவிகள் 5 கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்று படிக்கின்ற அந்த சூழல் இனி மாறுகின்ற பொழுது அவர்கள் கல்வியில் முன்னேறுவதற்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இது அமையும். எனவே ஒரு விடியல் ஆட்சி என்று நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கூறுகின்ற அந்த சொல்லுக்கு ஏற்ப இன்றைக்கு இந்த கிராமத்திற்கு ஒரு விடியல் வந்திருக்கிறது. இந்த மாணவருடைய கல்விக்கு ஒரு விடியல் வந்திருக்கிறது.
Photo photo photo.